Hello friends, welcome to Elangovan Divya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் வந்து கும்பாபிஷேகம். எந்த ஊர்னு பார்த்தோன்னா அம்மாப்பேட்டை தான். கும்பாபிஷேகம் வந்து செம சூப்பராக நடந்துச்சு. அதுதான் ஒரு சின்ன வீடியோவாக எடுத்திருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து நிறையா க்ரோத் ஆகணுன்னா ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அப்போ தான் நம்ம சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகும். இப்போ பார்த்தோன்னா நானும் என் ஹஸ்பண்டும் தான் கோயிலுக்கு கிளம்பியிருக்கோம். என் பொண்ணுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருந்ததுனால பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தான் கோயிலுக்கு போயிருந்தோம். இப்போ பார்த்தோன்னா என்ன கோயில்னு பார்த்தோன்னா சிவன் கோயில் தான். அடுத்தது வந்து யாகசாலையை தான் போய் பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக எட்டரை மணிக்கெல்லாம் போயிட்டோம். ஆனால் கும்பத்தில் தண்ணி ஊற்றுறது வந்து ஒம்போதுலேருந்து பத்தரைக்குள்ளே தான் சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் முன்கூட்டியே போய் வீடியோலாம் எடுக்கணுங்கிறதுனால சீக்கிரமாக போயிட்டோம். யாகசாலையெல்லாம் பார்த்தோம், கோயிலை சுற்றி பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள், ரொம்ப கிராண்டாகவே இருந்துச்சு. எட்டரை மணிக்கு போனதுனால கும்பத்தில் வந்து தண்ணி வந்து கரெக்டாக பத்தரை மணிக்கு தான் ஊற்றுனாங்க, பத்து மணிக்கு தான் ஊற்றுனாங்க சாரி. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலில் வந்து கரெக்டாக இருபது கலசத்துக்கு மேலே வச்சுருந்தாங்க. கும்பத்தில் தண்ணி ஊற்றுறது வந்து சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து கரெக்டாக திருச்செந்தூர் முருகன் கோயில்லையும் வந்து கும்பாபிஷேகம். அங்கே போக முடியாதவங்க கூட இந்த கோயிலை பார்த்துக்கலாம். என்னடா ஃபஸ்ட்டு சிவன் கோயில்னு சொன்னாங்களே, இப்போ வந்து கும் திருச்செந்தூர் முருகனையும் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்களேன்னு தானே யோசிக்கிறீங்க. இங்கே வந்து எல்லா சாமியுமே இருக்குது. விநாயகர்லேருந்து முருகர் வந்து வள்ளி தெய்வானையோடு இருக்கார், துர்க்கையம்மன் இருக்காங்க, இன்னும் நிறையா சாமி இருக்காங்க. தெட்சிணாமூர்த்தி, சூரியன், சனீஸ்வர பகவான் எல்லாருமே இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட முடியாதவங்க டிவியில் கூட லைவ் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி செல்லுலேயும் பார்த்துருப்பீங்க, இதுலேயும் பார்த்துங்க. எல்லா கலசத்துலேயுமே தண்ணி ஊற்றுனதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுப்பா. ஆனால் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே போய் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்காக வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு போய் ஒரு இடத்துல செட்டில் ஆகிட்டோம். அப்போ தான் அந்த இடத்துலேருந்து வீடியோ எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்னு, இங்கே என்ன கரெக்டாக இருக்குமா அங்கே என்ன கரெக்டாக இருக்குமான்னு போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் கூட நான் எடுத்து தரேன் வீடியோன்னு சொல்லி தான் எடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்துலலாம் கும்பத்தில் வந்து தண்ணி ஊற்றிடுவாங்க. அடுத்தது வந்து கும்பத்தில் தண்ணி ஊற்றினோன்னே அடுத்தது வந்து யாகசாலைக்கு தான் போனோம். யாகசாலைக்கு போனோடனே ஒரு சொம்பு ஒன்று வாங்கினோம், பித்தாளை சொம்பும். அப்புறம் வந்து அதில் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பானையும் தான் வாங்கினோம். சொம்பு பார்த்தோன்னா முந்நூறுரூவா, பானை பார்த்தோன்னா ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்தோன்னா கும்பத்தில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்காண்டி அந்த கலசெல்லாம் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது பார்த்தோன்னா கும்பத்தில் தண்ணி தான் ஊற்ற போகிறாங்க. நம்ம வந்து கும்பத்தில் தண்ணி ஊற்றுறது வந்து பார்க்குறது வந்து அவ்வளோ புண்ணியம். நீங்களும் பார்த்துங்க. இப்போ ஒரு வாட்டி வந்து நம்ம கும்பத்தில் தண்ணி ஊற்றுறது பார்த்துட்டோன்னா இருபத்தி ரெண்டு தலைமுறைக்கு வந்து அந்த அந்த புண்ணியம் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. நம்ம நினச்ச உடனெல்லாம் கும்பாபிஷேகம் பார்க்க முடியாது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தோன்னா கும்பத்தில் தண்ணி தான் ஊற்றுறாங்க. நீங்கள் எல்லாருமே பாருங்கள். அங்கே இருக்க சுற்றி எல்லா கலசத்துலையுமே தண்ணி ஊற்றுனாங்க. அது ஃபுல்லாகவே நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ வந்து காமிக்கிறது வந்து சுப்பிரமணியர் சுவாமி முருகருக்கு தான் தண்ணி ஊற்றுனாங்க. திருச்செந்தூரில் பார்க்க முடியாதவங்கெல்லாம் பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. Thanks for வாட்சிங்.